Twelve weeks year அப்படின்ற புத்தகத்துல உள்ள ஒரு மிகச்சிறந்த வரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம ninety nine quotes from ninety nine book செக்மெண்ட்ல வரக்கூடிய episode number forty one.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் J R.
Twelve week year அப்படின்ற இந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் அப்படின்றதுக்கு பதிலா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு வாரம் தான் அப்படின்னு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நமக்கு நிறைய நேரம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் நம்மளோட பெரிய பலவீனமே. ஆனா எப்பெல்லாம் நமக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம உணர்றோமோ அப்பெல்லாம் நம்ம இன்னும் சிறப்பா செயல்படுறோம். நமக்கு நேரம் நிறைய இருக்குன்னு நினைக்கும் போது அந்த வேலைகளை தள்ளி போடுறோம், அந்த வெற்றியையே தள்ளி போடுறோம். அதனால ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் நினைக்காம பன்னெண்டு வாரம் நினைங்க. ஐயோ பன்னெண்டு வாரம் தான் இருக்கு அப்படி நம்ம நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு அர்ஜென்சி, ஒரு அவசரம் உருவாகும். அதனால நாம நம்முடைய வேலைகளை இன்னும் துரிதமா செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விதியை நம்ம சரியா பயன்படுத்தினோம் அப்படின்னா பன்னெண்டு மாசத்துல நம்ம அச்சீவ் பண்ண வேண்டியதை பன்னெண்டு வாரத்துல அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் இதற்கு சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். முதல்ல சரியான கோல் இருக்கணும். அப்புறம் இதை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு சரியான பிளான் இருக்கணும், ப்ராசஸ் இருக்கணும். அதன் பிறகு முக்கியமா ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் இருக்கணும். அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் அப்படின்னா ஒன்னும் இல்ல, ஒண்ணு அவங்க நம்ம கூட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும், இல்ல நம்ம அந்த வேலையை சரியா பாக்குறோமா இல்லையா அப்படின்னு மானிட்டர் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும். அப்படி ஒரு ஆள் இருக்கும்போது நம்மளால சீக்கிரமே அந்த வேலையை பண்ணி முடிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு டெட்லைன் இருந்தது, ஒரு அவசரம் இருந்தது அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. Greatness is not achieved when it is comfortable. Greatness is achieved when it is uncomfortable. ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மோசமான சூழ்நிலை இருந்தால்தான் மிகப்பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய வெற்றியாளர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஜே கே ரவுலிங் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. ஆனா ஹாரி பாட்டர் நாவல் மூலமா கோடி கோடியா சம்பாதிச்சாங்க. ஒரு பொண்ணு புத்தகம் எழுதி மட்டுமே இவ்வளவு கோடிகளை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு அவங்கள பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க அதற்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, ஹாரி பாட்டர் நாவலை நான் முதல் முதல்ல எழுதி ஒரு பதிப்பகத்தாருக்கு அனுப்பும்போது இதெல்லாம் ஒரு நாவலா, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா நான் மறுபடியும் அந்த நாவலை எடிட் பண்ணேன். அதாவது அந்த நாவலினுடைய சாராம்சம் அதே தான், ஆனா அதை இன்னும் பெட்டர் வெர்ஷனா எடிட் பண்ணி இன்னொரு பதிப்பகத்தாருக்கு அனுப்பிச்சேன். அவங்களும் அதை ரிஜெக்ட் பண்ணாங்க. மறுபடியும் அந்த நாவலை இன்னொரு முறை எடிட் பண்ணி அதே போல இன்னொரு பதிப்பகத்தாருக்கு அனுப்புறேன், அவங்களும் ரிஜெக்ட் பண்றாங்க. இதே போல பன்னெண்டு பப்ளிஷர்ஸ் ரிஜெக்ட் பண்ண பிறகு பதிமூன்றாவது முறை தான் அதை புத்தகமா வெளியிட சம்மதிச்சாங்க. ஒருவேளை அந்த முதல் பதிப்பகத்தாரே சம்மதம் தெரிவிச்சு அதை பப்ளிஷ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா என்னால இவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்திருக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அப்போ அந்த ஃபர்ஸ்ட் வெர்ஷன் ஒரு டிராஃப்ட் வெர்ஷன் மாதிரி தான் இருந்தது. பன்னெண்டு முறை அதை நான் சரியா எடிட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு மிகச்சிறந்த புத்தகமா அதை கொண்டு வந்த பிறகுதான் அது இவ்வளோ பெரிய வெற்றி அடைந்தது அப்படின்னு ஜே கே ரவுலிங் சொல்றாங்க. பன்னெண்டு முறை என்னுடைய நாவல் ரிஜெக்ட் பண்ணப்பட்டதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேஸ்கெட் பால் டீம் பிளேயர் பேர் சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேரு மைக்கேல் ஜோர்டான் பேரை தான் சொல்லுவாங்க. ஆனால் மைக்கேல் ஜோர்டான் அவரோட ஸ்கூல் டீம்ல கூட அவரை செலக்ட் பண்ணல. மூணு தடவை அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவரோட ஸ்கூல் டீம்ல அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவர் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணாரு, வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணி மறுபடியும் டீம்ல சேர்ந்தாரு. ஒருவேளை அன்னைக்கு என்ன டீம்ல ரிஜெக்ட் பண்ணாம முதல்ல செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா என்னால இவ்வளவு பெரிய வெற்றிகளை அடைஞ்சிருக்க முடியுமான்னு தெரியாது. அன்னைக்கு நான் அடைந்த தோல்வியும் அன்னைக்கு நான் ஃபேஸ் பண்ண அந்த கடினமான வழியும் தான் இனிமே என்னைக்குமே நம்ம டீம்ல இருந்து ரிஜெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நான் எடுத்த முடிவு தான் இன்னைக்கு நான் மிகச்சிறந்த பேஸ்கெட் பால் பிளேயரா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பெத்தானி ஹாமில்டன் எடுத்துக்கோங்க. இவங்க ஒரு மிகச்சிறந்த சர்ஃபர். பதிமூணு வயசுல கடல்ல சர்ஃபிங் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராத விதமா கீழே விழுந்துட்டாங்க. அதே நேரத்துல கடல்ல இருந்த ஒரு சுறா இவங்களுடைய கையை கடிச்சிருச்சு. அதன் மூலம் இவங்களுடைய ஒரு பக்க கையே போயிருச்சுங்க. சர்ஃபிங் பண்றதுக்கு கைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பதான் பேலன்ஸ் பண்ண முடியும். கைகள் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ணவே முடியாது. ஆனா ஒரு கை இல்லாமலே கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மிகச்சிறந்த சர்ஃபரா மாறினாங்க. அதுதான் பெத்தானி ஹாமில்டன் சொல்றாங்க. ஒருவேளை அந்த விபத்து மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா என்னால ஒரு நல்ல சர்ஃபரா மாறி இருக்க முடியுமா, இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த விபத்துனாலதான் நான் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க, இதெல்லாமே வெளிநாட்டு உதாரணங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. Yuvraj Singh T twenty world கப்ல இங்கிலாந்துக்கு எதிராக ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த ஓவருக்கு முன்னாடி ஆண்ட்ரூ பிளின்டாஃப் வந்துட்டு யுவராஜ் சிங் கிட்ட வம்பிழுத்திருப்பார். யுவராஜ் சிங் பயங்கரமா அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பார். அந்த கோபத்தை தான் அந்த ஓவர்ல காமிச்சார். ஆறு பாலும் ஆறு சிக்ஸ். ஒருவேளை அந்த ஓவருக்கு முன்னாடி அந்த மோசமான வாக்குவாதம் நடக்காமல் இருந்திருந்தால் என்னால அந்த ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்சிருக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு யுவராஜ் சிங்கே ஒரு பேட்டியில சொன்னார். அப்போ ஒரு கடினமான சூழ்நிலையில தான் நம்முடைய முழு திறமையுமே வெளிப்படுது. அப்போ நம்முடைய முழு திறமையும் வெளிவரணும் அப்படின்னா எப்போதும் யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கோவப்படுத்திட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லை இல்லையா? ஒண்ணு யாராவது உங்களை மானிட்டர் பண்ணணும், இல்ல நீங்களே உங்களுக்கு ஒரு அவசரத்தை உருவாக்கிக்கோங்க அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. பன்னெண்டு மாசத்துல நம்ம செய்ய வேண்டியதை பன்னெண்டு வாரத்துல நம்ம செய்யணும் அப்படின்னு நினைங்க. ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. அந்த ப்ராசஸ பன்னெண்டு வாரங்கள்ல முடிக்கணும் அப்படின்னு நினைங்க. ரிசல்ட் தானா வரும். இந்த மாதிரி ஒரு அவசரத்தை நீங்க உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றிகள் தானா வரும். இந்த மாதிரி ஒரு கடினமான சூழல்ல தான் நம்முடைய முழு திறமையுமே வெளிப்படும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. அதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. Greatness is not achieved when it is comfortable. Greatness is achieved when it is uncomfortable. இந்த புத்தகத்தோட ஒரே ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும்தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன். இந்த முழு புத்தகத்திலையும் உள்ள மொத்த கருத்துக்களையும் பாயிண்ட் பாயிண்டா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா அர்ஜென்சி அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க. கூடிய சீக்கிரத்துல இந்த மொத்த புத்தகத்துல உள்ள கருத்துக்களையும் பாயிண்ட் பாயிண்டா இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.